அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். காமராஜர் பாடல். இவ்வையகத்தில் வாழ்ந்து மறைந்தவர்கள் பல கோடி பேருண்டு. எம்மண்ணுலகில் மறைந்து வாழ்ந்தவர்கள் ஒரு நூறு பேருண்டு. இப்படி வாழ்பவரின் சிறந்தவராம் ஒரு பேருண்டு. அம்மா சிவகாமியின் செல்வனாம், நம் தமிழ்நாட்டின் செல்வனாம், படிக்காத மேதை நம் பெருந்தலைவர் காமராஜராம். கரும வீரரே, கருமசீலரே, மக்கள் மனதில் வாழ்பவர் நம் காமராசரே. மனித நேயரே, கனிவான தோழரே, நாடு போற்றும் நல்லவர் நம் காமராசரே. தலைவனுக்கும் தலைவன் நம் காமராசரே, முதல்வனுக்கும் முதல்வன் நம் காமராசரே, ராஜனுக்கோ ராஜன் நம் காமராசரே, அறிஞனுக்கும் அறிஞன் நம் காமராசரே. எளியவர்க்கும் எளியவர், வலியவர்க்கும் வலியவர். அவர் வாழ்வு என்பதே தமிழ்நாட்டுக்கானது. நல்ல எண்ணங்களால், நல்ல செய்கைகளால் அவர் ஆட்சி காலமே பொற்காலமானது. பள்ளிக்கூடங்களால், தொழிற்சாலைகளால் கல்வி அறிவு வேலை வாய்ப்பும் வளர்ந்து வந்தது. ஏழை எளிய மக்கள் வாழும் உயர்ந்து நின்றது. ராசா மகராசா காமராசர் என்ற பெயர் லேசா லேசா. ராசா மகராசா காமராசர் வாழ்ந்த காலம் லேசா லேசா. கர்ம வீரரே, கர்மசீலரே, மக்கள் மனதில் வாழ்பவன் நம் காமராசரே. மனித நேயரே, வாழ தோழரே, நாடு போற்றும் நல்லவன் நம் காமராசரே.